Iran மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல், அவசர நிலை பிரகடனம். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. குறித்த தாக்குதலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த தாக்குதல்கள் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இலக்குகளை உள்ளடக்கிய முன்கூட்டியே தாக்கும் துல்லியமான ஒருங்கிணைந்த தாக்குதல் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஈரானுக்கு எதிராக பல சுற்று தாக்குதல்களை நடத்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த தாக்குதலை அடுத்து அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாடசாலைகள் மற்றும் பணியிடங்கள் மூடப்பட வேண்டும் என்றும் கூட்டங்கள் நடத்தப்படக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல், அவசர நிலை பிரகடனம். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. குறித்த தாக்குதலை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த தாக்குதல்கள் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இலக்குகளை உள்ளடக்கிய முன்கூட்டியே தாக்கும் துல்லியமான ஒருங்கிணைந்த தாக்குதல் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஈரானுக்கு எதிராக பல சுற்று தாக்குதல்களை நடத்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த தாக்குதலை அடுத்து அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாடசாலைகள் மற்றும் பணியிடங்கள் மூடப்பட வேண்டும் என்றும் கூட்டங்கள் நடத்தப்படக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.